ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். மவுத் அல்சர், வாய் புண்ணு நிறைய பேருக்கு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமானால் நமக்கு வாய்ப்புண் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாய் பகுதியில் ஓரல் கேவிட்டிஸில் நமக்கு வந்து அல்சர் இருக்குன்னா எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? ஒரு சிலருக்கு நம்மளுடைய லிப்ஸில் உதடு எப்போவுமே ட்ரையாக இருக்கிற மாதிரியோ, லிப்ஸ் வந்து ரொம்ப வறண்டு போய் வெடித்த மாதிரியோ, ஸோ ஓரங்களில் அதிகமான புண்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா நாக்கோட உள்பகுதியில் லேட்ரல் சைடில், ஸோ விளிம்பு பகுதியில் அதிகமான அல்சர் நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா நம்ம நாக்கோட ஓரத்தில் ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வந்து அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய உள்பகுதியில், வாயோட உள்பகுதியிலையும் புண்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வாய்ப்பகுதியில் புண்கள் வர்றது, தண்ணீர் குடித்தால் கூட வாய் வந்து எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைங்க எப்போ பார்த்தாலும் இதனாலேயே நான் வந்து சரியாக ஃபுட்டு சாப்பிட்றது கிடையாது, இதனோட தாக்கம் எனக்கு தொண்டை வரைக்கும் அந்த எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொண்டை வரைக்கும் எரிச்சல் இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னா எதனால் இந்த பிரச்சனை வாய்ப்பகுதியில் புண் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த வாய்ப்பகுதியில் புண் வருதுன்னா நீண்ட நாட்களாக நமக்கு வயிற்று பகுதியிலும் புண்கள் இருந்தால், அல்சர் இருந்தால் தான் நமக்கு இந்த பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு இந்த அல்சர் கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கம்ப்ளைண்ட்டோ, இல்லை அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனோ இருக்கும். இல்லைன்னா GERD அப்படின்ற கண்டிஷன் இருக்கும், ஜெர்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வயிற்றுப்பகுதியில் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளோ இல்லை நீண்ட நாட்களாக அல்சர் இருந்ததுன்னா அதனோட தொடர்ந்து பாதிப்பால் கூட நமக்கு வாய்ப்பகுதியில் புண்கள் இருக்கும். அல்சர் ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு குடல் பகுதி முழுவதுமே நமக்கு இரிட்டேஷன் ஆகும், சின்ன சின்ன அல்சர் இருக்கும். ஆசனவாய் பகுதியில் அதிகமான புண்கள், வெடிப்பு இது எல்லாமே ஏற்படுறதும் நம்ம பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து ஆசனவாய் பகுதியில் புண்கள், வெடிப்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி செய்து உணவுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாய்ப்பகுதியில் புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளோ, பால், தயிர், தேங்காய் பால், கஞ்சி வகைகள் இந்த மாதிரி தாங்க நான் உணவு சாப்பிட்றேன். கொஞ்சம் கூட லேசாக கூட அந்த காரமோ இல்லை சீரகம் இந்த மாதிரி லைட்டாக நமக்கு பட்டால் கூட எனக்கு வாயில் அவ்வளவு எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாய் வேக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில். இது எதனால் ஏற்படுதுன்னா அல்சர் பிரச்சனை ஒரு கண்டிஷன் சொல்லிட்டோம். நீண்ட நாட்களாக இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு மருந்துகள் நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு நோய்க்கான மருந்துகள் சாப்பிட்டுட்ருக்குறோம் அப்படின்னா அதனோட உடல் உஷ்ணத்தினால கூட வாய்ப்பகுதியில் புண்கள் வரும். இல்லை ரொம்ப நேரம் எனக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டே ஜாப் தான், வேறு ஆப்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அதிகமாக வெயிலில் வந்து நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம், வெளியிலேயே தான் நம்ம எனக்கு ஜாப் இருக்குது, ட்ராவலிங் நிறைய பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலோ வாய்ப்பகுதியில் புண்கள் வரும். உடலில் உஷ்ணம் அதிகமாகி நீர்ச்சத்து உடலில் குறையும் போது, நம்ம உடலில் அந்த நீர்ச்சத்து வந்து குறையும் போது அதிகமான வெப்பத்தினால வாய்ப்பகுதியில் புண்ணும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வாயில் புண்ணு இருந்ததுன்னா ஸ்டொமக்கில் உள்ளே இருக்கக்கூடிய இன்டெஸ்டைன்லேயோ ஆசனவாய் பகுதியிலோ அதிகமான புண்கள், அங்கேயும் வந்து நம்ம ஆனஸ் ரீஜியன்லேயும் புண்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வாய்ப்புண் ப்ளஸ் இந்த அல்சர் இது ரெண்டுமே சரியாகணும்னா உணவு முறையில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து உணவு முறையை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதுக்கு வந்து பேசிக்காக நம்மளுடைய டெய்லி காலையில் டீ காஃபிலாம் உங்களால் குடிக்க முடியாது, இல்லை ரொம்ப அந்த மாதிரி டெய்லி டீ காஃபி குடிச்சிட்டு இருந்தோம்னா அதை வந்து மாற்றி நம்ம வேறு வேறு ஜூஸ் மாதிரி குடிக்கணும். இதற்கு முக்கியமாக வெள்ளை பூசணி சாறு நமக்கு பயன்படுது. அதுக்கப்புறம் சீரகம் தண்ணியோ இல்லை சீரகம் வந்து டீ மாதிரி போட்டோ குடிக்கலாம். இதை எப்படி டீ ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். செம்பருத்தி இதழ்கள் இருந்துச்சுன்னா 5-6 செம்பருத்தி இதழ்களை அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து காலையில் தினமும் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா வாயில் இருக்கக்கூடிய புண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குணமாகும். இதில் முக்கியமாக தேங்காய் பால் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த தேங்காய் பால் அப்படின்னு சொல்லும்பொழுது உடல் மற்றும் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை முற்றிலுமாக குணமாக்குவதற்கு நமக்கு தேங்காய் பால் பயன்படுது. இந்த தேங்காய் பாலோட கொஞ்சமாக நமக்கு வந்து ஏலக்காய் பொடி சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து வந்து இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நம்ம சித்த மருத்துவத்தில் அதிமதுர சூரணம். ஸோ அதிமதுரத்தை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பேரில் இருக்கிற மாதிரி நல்ல இனிப்பு சுவை இருக்கக்கூடியது, நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் எல்லாமே டெமுல்சன்ட் ஆக்ஷன், அதாவது உள் அழல் ஆற்றி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடலுக்கு இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை குணமாக்கக்கூடிய ஆற்றல் அதிமதுரத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம அதிமதுரம் பொடியாக நம்ம எடுக்கும்பொழுது ஸ்டொமக்கில் அந்த புண்கள் மேலே படிய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புண்கள் சரியாகும். அப்போது நம்ம உணவு எடுப்பதற்கு முன்னாடியே இந்த அதிமதுரத்தை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ அதிமதுரத்தை வந்து நம்ம சூரணமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நம்ம வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்களோ வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களோ குணமாகுது. இதில் முக்கியமாக நம்ம நெய் வந்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உள்ளுக்கு குடிக்கிறோம். இல்லைன்னா வெண்ணெய். ஸோ நெய்யோ வெண்ணெயோ நம்ம பயன்படுத்திகிட்டே வரணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா வெண்ணெயை நம்ம பயன்படுத்தும் பொழுது வாய்ப்பகுதியிலோ இல்லை குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாகிட்டே வரும். ஸோ இதனோட நம்ம சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா ஏலாதி சூரணம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஏலாதி சூரணம் அப்படின்னு சொல்கிறது ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து. இதில் வந்து நிறைய மூலிகைகள் சேர்ந்து இருக்கக்கூடியதை நம்ம ஏலாதி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இதை பாலில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம பயன்படுத்தணும். ஸோ 2 வேளை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய புண்கள் அனைத்துமே நமக்கு குணமாகுது.
அதே மாதிரி வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்களோ வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய கீரை வகைகள் நிறைய இருக்குது. இதில் முக்கியமாக வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை ரெண்டுமே உணவில் சேர்த்துக்கலாம். இல்லை தினமும் என்னால் கீரை ரெடி பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க நெய் மருந்தோடு சேர்த்து இதை வந்து பயன்படுத்தலாம். இது எப்படின்னா, மணத்தக்காளி கீரை தேவையான அளவு எடுத்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதனுடைய வல்லாரை கீரை, அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை, இந்த மூன்று கீரைகளையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். மூன்று கீரையுமே நல்லா அரைத்து பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு ஒரு அரை கிலோ நெய் சேர்த்து நெய்யில் இந்த கீரைகள் எல்லாமே சேர்த்து இதனோட கொஞ்சம் அதிமதுரம் பொடி சேர்க்கணும். சேர்த்து நெய் மாதிரி நல்லா காய்ச்சணும். ஸோ இந்த மூன்று கீரைகளுமே பார்த்தோம்னா வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை குணமாக்கக்கூடியது. அப்போது இந்த மூன்று கீரைகளும் இந்த குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். டைஜஷன் நல்லாயிருக்கும். ஸோ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தால் அது சரியாகிறதுக்கும் நமக்கு இந்த நெய் மருந்து பயன்படுது. ஸோ நல்லா காய்ச்சி காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு 5-5 ml இந்த நெய்யை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நீண்ட நாட்களாக இருக்க வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாகும். ஸோ இந்த மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் காரமாக ஸ்பைஸியாக இருக்கக்கூடிய உணவுகள், அவுட் சைட் ஃபுட்டு, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே தவிர்க்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இல்லாமல் மைண்டை எப்போவுமே நம்ம ரிலாக்ஸாக வச்சுட்டு இருந்தோம்னா மிக விரைவில் நமக்கு இந்த வயிற்று புண்ணோ வாய்ப்பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களோ இதிலிருந்து குணம் பெறலாம். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.